इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேசு. இன்றைய சிறப்பு விருந்தினர் அரசியல் அறிவியல் ஆய்வாளர் முனைவர் Sabur Ali அவர்கள். வணக்கம் சபூர்.
வணக்கம்.
2024 தேர்தல், அது சார்ந்து பல விஷயங்கள் வெவ்வேறு முனைகளிலும் அதுதான் பேசுபொருளாக இருக்கிறது. உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு தேர்தலாகவும் இது மாறி இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு கிரவுண்ட் ரியாலிட்டி, குறிப்பாக எப்படி தயாராகிறார்கள் கட்சிகள், அவங்க என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸை டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல ஒரு விரிவான ஒரு உரையாடல் தேவையோ அப்படிங்கிறதுல ஒரு முயற்சி தான் நம்முடைய இந்த தொடக்கம். குறிப்பாக இன்றைக்கு நமக்கு மேஜராக பார்க்கும்போது பாஜக என்டிஏ ஒரு ஃப்ரண்ட்டாகவும், இந்த பக்கம் இந்தியா கூட்டணி அப்படின்னு மல்டிபிள் ஒரு ரெயின்போ கோயலேஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு பிளாக்காக இந்தியா பிளாக் இருக்கிறார்கள். இதில் வந்து மோடி அவர்கள் சார்ந்தவர்கள் வைக்கக்கூடிய நரேட்டிவ்க்கு கவுண்டர் நரேட்டிவாக இன்னைக்கு வரைக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடிய இடத்துல அல்லது ரியாக்ட் பண்ணக்கூடிய இடத்துல தான் இந்தியா அலைன்ஸ் இருக்கிறார்கள். அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்க நரேட்டிவ் செட் பண்ணக்கூடிய இடத்துக்கு வரல அப்படிங்கிற ஒரு சார்ஜை பல தரப்பினரும் இந்தியா பிளாக் மேலே வைக்கிறாங்க. இந்தியா பிளாக் ஒரு ஸ்ட்ராங்காக, குறிப்பாக ஒரு பொலிட்டிக்கலி அவங்க வந்து ஏன் ஒரு எட்ஜ் எடுக்க முடியாமல் போயிருக்கு, என்ன மாதிரியான காரணங்கள் நீங்கள் பார்க்குறீங்க?
இப்போ இந்த தேர்தலை வந்து ஒரு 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 சில வித்தியாசங்கள் இருப்பதாக வந்து இப்போ வந்து தோணுது. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம தேர்தலெல்லாம் பார்த்துருக்கும் போது எதிர்க்கட்சிகள் வந்து என்ன திட்டமிடலில் வருவாங்க அப்படின்னா, நாங்கள் சில கொள்கைகளை கடைபிடிக்க போகிறோம், சில வழிமுறைகளை பயன்படுத்த போகிறோம், அதன் மூலமாக மக்களுக்கு வந்து சமூக பொருளாதார வளர்ச்சியை கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் சுதந்திர காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மகாத்மா காந்தியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சுதந்திரத்தின் மூலமாக மக்களுக்கு சமூக பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிற திட்டத்தை அவங்க வலிமையாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு மக்களோட இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா விவசாயிகளோட நெருங்குறாங்க, அவங்களுக்கு எப்படி சமூக பொருளாதார மாற்றத்தை கொடுக்க முடியும்னு பேசுகிறாங்க. அப்புறம் இந்த நம்ம தண்டி மார்ச்சை உப்பு இதை எடுத்து நம்ம பார்த்துக்கிட்டாலும் சுவராஜ்யை பார்த்துக்கிட்டாலும் எல்லாத்துலேயுமே என்ன இருந்ததுன்னா, மக்களுக்கு ஒரு சமூக பொருளாதார மாற்றத்தை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க,
ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் விஷன், நாளைக்கு இதை நாங்கள் செஞ்சு தரோம்.
செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த அரசியலை நம்ம எடுத்து பார்க்கும்போது பல்வேறு அரசியல் அறிஞர்களும் வைக்கிற முக்கியமான விமர்சனம் என்னவா இருக்குது அப்படின்னா, ஒரு வலிமையான நரேட்டிவை எதிர்கட்சி இன்னும் டெவலப் பண்ணலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, அந்த வலிமையான நரேட்டிவ்னு அவங்க சொல்கிறது எதிர்காலத்தை பற்றி ஒரு வடிவமைப்பை, ஒரு திட்டமிடலை மக்கள் முன்னா அவங்களுக்கு புரிகிற அளவுக்கு இன்னும் வந்து எதிர்கட்சிகள் கன்வே பண்ண முடியலங்கிறது இப்போ வரைக்கும் நம்மளுக்கு தெரியுது. இப்போ இதை நம்ம வந்து எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னா, இப்போ இப்போ நடக்கக்கூடிய 2024 லோக்சபா எலெக்ஷனில் ஆளும் கட்சி பிரதானமாக அவங்க முன்னெடுக்கிறது என்னன்னா, மக்களை போலரைசேஷன் பண்ண போகிறோம், மத ரீதியாக போலரைசேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மத ரீதியாக போலரைசேஷனுமே அவங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்குன்னு உறுதியாக நம்புகிறாங்க. அதன் காரணமாக அவங்க வந்து மக்களுக்கு இந்த வித சமூக பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்க போகிறோங்கிற அந்த திசையை நோக்கி இன்ன வரைக்கும் அவங்க வந்து பிரச்சாரத்தை திருப்பலை.
அதாவது ராமர் கோவில் கட்டியதன் மூலமாக இந்தியா சுபிக்ஷமாகும், இல்லைன்னா இது இந்து ராஷ்டிராவாக மாறுவதன் மூலமாக ஒரு இன்பமயமான எதிர்காலம் இருக்கிறது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பிஜேபி போலரைசேஷனை நோக்கி ஸ்ட்ராங்காக பண்ணுறாங்க.
அதைத்தான் அவங்க வந்து இப்போ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் கூறுவதாக இருந்தால் அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, மத ரீதியாக களத்தை வந்து வடிவமைச்சு அதன் மூலமாக ஒரு எதிர்காலத்தை சொல்கிறாங்க. இப்போ இந்த பக்கம் எடுத்துக்கிடுவோம். இப்போ போலரைசேஷனுக்கு எதிர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது ஒற்றுமை தான். அப்போ காங்கிரஸ் முன்னெடுத்திருக்கக்கூடிய ரெண்டு ஒற்றுமை யாத்திரை பயணத்தை எடுப்போம். ஒன்று வந்து முதல் வந்து பாரத் ஜோடோ யாத்திரை, இன்னொன்று வந்து பாரத் நீதி நியாய யாத்திரைன்னு ரெண்டு இது பண்ணியிருக்கிறாங்க.
பாரத் ஜோடோ, பாரத் ஜோடோ நியாய யாத்ரா.
இந்த ரெண்டு இதுலேயும் இப்போ ராகுல் பேசும்போது நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, நான் வந்து வெறுப்பின் சந்தையில் அன்பை விதைக்கிறேன், வெறுப்பு இல்லை கடையை வந்து அன்புங்கிற கடையை நான் திறக்கிறேன், அந்த மாதிரி வந்து வந்து அவர் பேசுகிறாரு. அப்புறம் வந்து இந்த பாரத் எதிர்கட்சிகளில் உள்ள முக்கிய தலைவர்கள்லாம் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஐடியா ஆஃப் இந்தியாவை பாதுகாக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எங்கள் நண்பர்கள் வட்டத்துக்குள்ளே என்ன கேட்குறாங்க அப்படின்னா, வெறுப்பின் சந்தையில் அன்பை விதைத்தால் எங்களுக்கு என்ன, அதனால என்ன கிடைக்க போகுது, இப்போ ஐடியா ஆஃப் இந்தியாவை மறுபடியும் கொண்டு வந்தோம்னா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இன்னும் மக்களுக்கு வந்து எதிர்கட்சிகள் தெளிவாக விளக்கலை, இன்ன வரைக்கும் அது விளக்கலை. அதன் காரணமாக தான் என்ன நடக்குது அப்படின்னா, மக்கள் வந்து எதிர்கட்சிகளுடைய நரேட்டிவ் கூட இணைந்து இயங்க முடியலை. இப்போ எப்படி இதை வந்து நம்ம எந்த கோணத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ போலரைசேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இவங்க வந்து என்ன ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னா ஒற்றுமை. இந்த ஒற்றுமையினால என்ன பலன், ஒற்றுமையினால இந்த நாட்டில் நடக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, மக்கள் போலரைசேஷன் இல்லை அப்படின்னா, வன்முறை அந்த பக்கம் அவங்க இல்லை அப்படின்னா, அவங்க தங்களுக்கு உள்ள பிரச்சனைகளை பற்றி திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்குதுன்னா, வேலைவாய்ப்பை பற்றி பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க, விலைவாசி பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க, கல்வியில் உள்ள பிரச்சனைகளை பற்றி பேசுகிறாங்க, வறுமையை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ மக்கள் இதெல்லாம் பேசாமல் அவங்கள வந்து திசை திருப்பணும்னா போலரைசேஷன் உதவுது. அப்போ முதல்ல எதிர்கட்சிகள் என்ன செய்ய வேண்டியது இருக்குதுன்னா, இந்த இடத்துல ஒற்றுமையை நிறுவ வேண்டியது இருக்குது. ஒற்றுமையை நிறுவினா மட்டும்தான் மக்கள் வந்து தங்களுக்குள்ள பிரச்சனைகள் என்னன்னு திரும்ப ஆரம்பிப்பாங்க. அப்படி மக்கள் திரும்பும் போதுதான் நீண்ட கால திட்டமிடலை ஒரு அரசியல் கட்சியோ ஒரு அரசோ பேச முடியும்.
நீண்ட கால திட்டமிடல் என்பது நம்ம நாட்டில் அது இல்லை அப்படின்னா இன்னும் வந்து நாடு வந்து பின்னாடி போய்கிட்டே தான் இருக்கும். சில எக்ஸாம்பிள் இதுலேருந்து நம்ம எடுத்துக்கிடுவோம். நீங்கள் வளர்ந்த நாடுகள் எல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சைனாவோ அமெரிக்காவோ ரஷ்யாவோ இந்த மாதிரி முக்கிய நாடுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ஒவ்வொரு துறையையும் மேம்படுத்த 10 வருட திட்டம், 20 வருட திட்டம் அப்படின்னு போடுறாங்க. அப்போ அது போடுவதின் மூலமாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மக்களை ஃபுல்லாக முதல்ல ஒரு புள்ளியில் ஒருங்கிணைக்கிறாங்க. அரசியல் என்னைக்குமே என்ன பண்ணுன்னா மக்களை ஒருங்கிணைத்து அந்த ஆற்றலை ஒன்றா இணைத்து அந்த ஆற்றல் மூலமாக வளர்ச்சியை எடுக்கிறது தான் அரசியல். இப்போ மக்களை பிரிவினை பண்ணிட்டு பிரிவினை பண்ணுவதின் மூலமாக இவங்களை வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி திருப்பவே முடியாது. அப்போ என்னைக்குமே நாடு வளரணும்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் ஒற்றுமை தான் உருவாக்கி ஆகணும். ஒற்றுமை மக்களிடம் இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து வேலைவாய்ப்பை பற்றி பேசுவாங்க, விலைவாசி உயர்வை பற்றி பேசுவாங்க, கல்வியில் இருக்க பிரச்சனையை பற்றி பேசுவாங்க. அப்படி மக்கள் பேசும்போது தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், அந்த மக்களுக்கு தேவையான திட்டங்களை உருவாக்க முடியும். அந்த அந்த நீண்ட கால திட்டத்துக்குள்ள மக்களும் அப்பதான் வருவாங்க. அப்படி மக்களை இணைச்சு கொண்டு வர்றதுக்கு முயற்சிகளை எடுக்காம மறுபடியும் மறுபடியும் போலரைசேஷன் நோக்கி போனோம் அப்படின்னா இந்த நாடு முதல்ல பின்னடைவை சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கும். இந்த இடத்துல தான் எதிர்க்கட்சிகள் வந்து சில புள்ளிகளை வந்து அவங்க மிஸ் பண்ணிடுறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா அன்பை விதைக்கிறது வந்து ஒற்றுமையை நம்ம வந்து உருவாக்குறதுக்கு வந்து ஐடியா ஆஃப் இந்தியாவை கொண்டு வர்றதுக்குன்னு இல்லாமல் அன்பை விதைக்கிறது என்பது வந்து ஒரு ரொமான்டிசைசன் பண்ணாம அதன் மூலமாக இந்த நாட்டுக்கு எவ்வாறு வளர்ச்சியை உருவாக்க முடியும், வளர்ச்சியை உருவாக்குறதுக்கு அது மட்டும்தான் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்கிறதையும் அந்த இடத்துல தெளிவு பண்ண வேண்டியதாக இருக்குது.
அதாவது டெவிசிவ் போலரைசேஷன் அல்லது டிவிசிவ் பாலிட்டிக்ஸ்க்கு எதிராக ப்ரொக்ரெசிவ் பாலிட்டிக்ஸை வைக்கணும் அப்படின்னா அதை நோக்கி இதை விட அது பெரியது போலரைசேஷன் ஆக்கி இங்கே மத ரீதியாக ஜாதி ரீதியாக பிளவுபட்டு அந்த ப்ரைடை நீங்கள் கேப்சர் பண்ணுவதை விட நாளை உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கான கல்வி வேலை வாய்ப்பிலிருந்து அத்தனையும் உறுதி செய்ய வேண்டியது தான் முக்கியம் என்கிற உரையாடலை நகர்த்தணும்.
ம்
இல்லை அதை நோக்கி இப்போ உதாரணத்துக்கு இங்கே நம்ம பார்க்கும்போது காங்கிரஸ் ஆட்சி வீழ்த்தி திராவிட கட்சி குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது அவங்க குறிப்பிட்டது அன்றைக்கு மிக அதிகமாக இருந்த அரிசி பஞ்சத்தை அவங்க எடுத்துக்கிட்டு தான் 3 படி லட்சியம் 1 படி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் விஷனை காட்டினாங்க.
ம் ஃபியூச்சரிஸ்டிக் கொடுத்தாங்க.
அது செய்ய முடிஞ்சுதா இல்லையாங்கிறதெல்லாம் வேற. பட் அதை தாண்டி அதுக்கான இனிஷியல் வேலைகளை செஞ்சாங்கனாலும் ட்ராவல் பண்ணுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒவ்வொரு 5 இயர் பிளான் அப்படிங்கிற கான்செப்ட்ஸ் எல்லாமும் கூட நமக்கு அந்த விஷனை கொடுத்தது.
ஆமாம், அந்த விஷனை வந்து வடிவமைச்சு இன்னும் முழுமையாக காட்டலை எதிர்க்கட்சிகள்.
இப்போ இன்னைக்கு அது
அந்த காட்ட வேண்டிய தேவை வந்து இருந்துகிட்டு இருக்குது. இப்போ இதனுடைய தொடர்ச்சியாக இன்னொன்று பார்ப்போம். நான் இப்போ நம்ம சொல்றது வந்து என்னன்னா, ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஆக்டிவிட்டியையும் எதோட தொடர்பு படுத்தி காட்டணும் அப்படின்னா, எதோட தொடர்பு படுத்த வேண்டும் என்றால் எதிர்காலத்துல அது எப்படி இந்த மக்களுக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்க போகுது, வாக்காளர்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு கூறுவதனால மட்டும்தான் என்னன்னா மக்கள் வந்து அட்ராக்ட் ஆவாங்க.
வாக்காளருக்கு
இப்போ இந்த யாத்திரை எல்லா பக்கம் இந்தியாவிலேருந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இருந்தது. இப்போ மணிப்பூர்லேருந்து மும்பை வரைக்கும் நடந்தது. இந்த ப்ராசஸ்லேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்தில் ஒற்றுமை யாத்திரை, அந்த ஒற்றுமை யாத்திரைன்னு சொன்ன உடனே நாங்கள் வந்து மக்கள்கிட்ட நெருங்கினோம், அவங்க என்ன பண்ணுறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம், இந்த மாதிரி நரேட்டிவ் போய்கிட்டு இருந்தது. நியாய யாத்திரை வரும்போது அது என்னவா மாறி இருக்குது அப்படின்னா, இந்த மக்கள்கிட்ட வேலை வாய்ப்பு இல்லை, நாட்டில் வந்து பல்வேறு பிரச்சனைகள், பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது, வன்முறை அதிகமாகிட்டு இருக்குது, இதுக்கு நியாயம் அப்படிங்கிற திசையில் இது திரும்புது. இதோட அடுத்த கட்டம் எப்படி அது போகும் அப்படின்னா, ஒற்றுமை இருந்தால் தான் இதெல்லாம் தீர்க்க முடியுங்கிற நரேட்டிவ்க்கு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வருவாங்க. ஆனால் காலமும் நேரமும் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால நம்மளும் இப்போ வந்து அதை பற்றி பேச வேண்டிய தேவை இருக்குது. இந்த நம்ம இப்போ முழுமையாக சொல்ல வர்றது என்னது அப்படின்னா, அரசியல் தளத்தில் எதிர்காலத்தை பற்றி பேச வேண்டியது இருக்குது. அரசியல் தளத்தில் ஒற்றுமை எவ்வாறு நாட்டுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பேச வேண்டியது இருக்குது. இந்த நாட்டில் ஏன் வந்து நீண்ட கால திட்டமிடல் தேவை என்பதை பற்றி பேச வேண்டியது இருக்குது. இதோட தொடர்ச்சியாக இன்னும் ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்துருவோம். இப்போ சில அறிவியல் அறிஞர்கள், முக்கிய அறிவியல் அறிஞர்கள், தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு அரசியல் கட்சி வெற்றி பெறணும்னா, தேர்தலில் வெற்றி பெறணும்னா 4 அம்சங்கள் முக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முதலாவது வந்து ஐடியாலஜி, ரெண்டாவது வந்து ஹைப்பர் நேஷனலிசம்னு சொல்கிறாங்க, மூணாவது வந்து ஆர்கனைசேஷன், நாலாவது வந்து வெல்ஃபரிசம்.
இதனாலுமே வந்து பாஜகவுக்கு இன்னைக்கு கை கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கும்.
அவங்க ஆமாம், பாஜக ஏன் தேர்தலை தொடர்ந்து வெற்றி பெறுது அப்படிங்கிறதுக்கு இந்த 4 விஷயத்துலையும் அவங்க ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த 4 விஷயத்தில் அவங்க எப்படி ஸ்ட்ராங் ஆகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஐடியாலஜி. ஐடியாலஜியில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதான் அது என்னது, ஹிந்து ராஷ்டிரா, ஹிந்துத்துவா, இதை பற்றி ஐடியாலஜின்னு வந்துடுறாங்க. அந்த ஹைப்பர் நேஷனலிசம் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த லிபரல் டெமோக்ரஸியை ஃபாலோ பண்ணுற எல்லா நாடுகள்லையுமே வந்து இந்த ஹைப்பர் நேஷனலுங்கிறது முக்கியமாக வேலை பண்ணுது. ஹைப்பர் நேஷனலிசம்ங்கிறது என்னன்னா, இது ஹைப்பர் நேஷனலிசமோ அல்லது நேஷனலிசமோ நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்னா என்னன்னா, அடுத்தவங்களோட நம்ம கடுமையாக முன்னேறணும், நம்மளை அடுத்தவங்களை காட்டி இந்த வளர்ச்சியை நோக்கி பேசணும் அப்படின்னு வந்து ஒரு வடிவத்தில் வந்து பேசுவாங்க. அதுக்கு அடுத்து வந்து ஆர்கனைசேஷனல் கட்டமைப்பு, அது எதோட தொடர்ச்சியாக இருக்கும் அப்படின்னா, ஐடியாலஜி உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஆர்கனைசேஷன் இருக்கும். ஆர்கனைசேஷனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இப்போ கேடர்ஸு, பார்ட்டியில் ஒர்க் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் வந்து முதல்ல நம்பணும், நம்ம பண்ணக்கூடிய வேலைகளின் காரணமாக இந்த நாட்டில் ஏதோ பெரிய மாற்றம் வரப்போகுது அப்படின்னு எப்போ நம்ப வைக்க முடியுதோ அரசியல் கட்சி, அந்த ஆர்கனைசேஷன் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து வலிமையாக இருக்க முடியும். கடைசியாக வந்து வெல்ஃபரிசம், இவங்க புதுசாக வந்து மக்களை உள்ளே கொண்டு வர்றதுக்காண்டி சில ஸ்கீம்ஸ்லாம் வந்து கொடுக்குறாங்க, விலையில்லா பொருட்கள் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. இப்போ அதே இதை நீங்கள் இந்த பக்கம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, காங்கிரஸில் வந்து ஐடியாலஜிங்கிற இடத்துல வந்து பெரிய வந்து ஒரு வீழ்ச்சி இருக்குது. அந்த ஐடியாலஜி அப்படிங்கிறது, ஐடியாலஜி வேற எதுவுமே இல்லை, எதிர்காலத்தை நாங்கள் இப்படி வடிவமைக்க போகிறோங்கிற சொல்கிறத சேர்ந்து தான் ஐடியாலஜி. இப்போ இதை நான் இந்த இடத்துல ஒரே ஒரு இதை நான் உள்ளே சேர்த்துக்கணும்னு நினைக்கிறேன்.
ஐடியாலஜினா என்னது? இந்த கருப்பு சட்டை போடுறது, அப்புறம் ஒரு சில பர்டிகுலர் நடவடிக்கைகளை மட்டும் ஃபாலோ பண்ணுறது, இது ஐடியாலஜி கிடையாது.
ஏதோ ஒரு இசமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஐடியாலஜிங்கிறது வந்து அன்னைக்கு நம்ம பேசுனது அப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது ஐடியாலஜி இல்லாமல் ஒரு எதிர்காலம்னு ஒன்று இருக்கணும். மார்க்சிசமாக அவங்க ஒரு எதிர்காலத்தை சொல்கிறாங்க, சோசியலிசமாக அவங்க ஒரு எதிர்காலத்தை சொல்கிறாங்க, ஃப்ரெஞ்சு ரெவல்யூஷனா அது ஒரு எதிர்காலத்தை சொன்னுச்சு. ஃப்ரெஞ்சு ரெவல்யூஷனை நீங்கள் நல்லா பார்க்கும்போது அது வந்து ஒரு எதிர்காலம்னு ஒரு மக்களுக்கு ஒரு இதை வடிவமைச்சு காட்டி அதுக்கப்புறம் தான் அது நடக்குது. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் வந்து அந்த எதிர்காலத்தை ஒன்றும் வடிவமைக்கலை. காங்கிரஸோட ஐடியாலஜி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது வந்து சொசைட்டியல் நேஷனலிசம்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் வந்து இன்க்ளூட் பண்ணுறது தான் வந்து காங்கிரஸுடைய ஐடியாலஜி. ஆனால் எதுக்கு இன்க்ளூட் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி என்ன அப்படின்னா அதுதான் வளர்ச்சியை உருவாக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ காங்கிரஸ் வந்து என்ன பண்ணுது, அந்த ஐடியாலஜிங்கிற இடத்துல இந்த இப்போ இருக்கக்கூடிய இடத்துல அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒற்றுமை அப்படிங்கிறாங்க, பழைய ஐடியா அப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க எதில் கேப் வருது, எதில் இடைவெளி ஏற்பட்டுருது அப்படின்னா எதிர்காலத்தை அவங்க சொல்லலை. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ காங்கிரஸ் வந்து ஐடியாலஜி என்னன்னா நம்ம எல்லாத்தையும் ஒற்றுமைப்படுத்தணும். ஒற்றுமைப்படுத்துவதன் மூலமாக நம்மளுக்கு மிகப்பெரிய ஆற்றல் கிடைக்கும். இந்த ஆற்றல் கிடைக்கிறதின் மூலமாக வானவியலில் இந்தியாவை முதலிடத்துக்கு கொண்டு வர முடியும், கடல் சார்ந்த துறைகளில் முதலிடத்துக்கு கொண்டு வர முடியும், ஒலிம்பிக் விளையாட்டில் முதலிடத்துக்கு கொண்டு வர முடியும். இப்படிங்கிற உறுதிமொழியை கொடுக்கறது தான் ஐடியாலஜி. அந்த ஐடியாலஜியை வந்து ஹைப்பர் நேஷனலிசம்னு இங்கே கலக்கணும் அப்படின்னா சைனா வந்து அறிவியல் துறையில் எவ்வளோ முன்னேறி இருக்காங்க, நம்ம அந்த அளவுக்கு போட்டி போட்டு முன்னேறணும். இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து பாகிஸ்தானை காட்டி போலரைசேஷன் பண்ணுறதுக்கு எதிர்கட்சி அந்த பாஜகவை சார்ந்தவர்கள் பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு நீங்கள் அல்டர்னேட்டிவ் நீங்கள் நரேட்டிவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து சைனாவை தான் காட்டணும். எந்த வடிவத்தில் சைனாவை காட்டணும் அப்படின்னா அவங்க வானவியல் துறையில் அவங்க புரிஞ்ச சாதனைகள் என்ன, ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிகளில் அவங்க பதக்கம் பெறுறதுல அவங்க கிடைச்ச வழி, அவங்க சாதித்த முக்கியமான சாதனைகள் என்ன, இதை நீங்கள் காட்டுனா தான் அது அல்டர்னேட்டிவாக வரும். அதுதான் காங்கிரஸுக்கு ஏற்ற உங்களுக்கு ஹைப்பர் நேஷனலிசமாக இருக்குது. இப்போ ஆர்கனைசேஷனுக்குள்ளே வருவோம். ஆர்கனைசேஷனில் வரும்போது பார்ட்டி ஒர்க்கர்ஸ், காங்கிரஸில் பார்ட்டி ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, நிறைய வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இன்ன வரைக்கும் நம்பிக்கை வரலையே, நம்ம செய்யக்கூடிய வேலையினால இந்த நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போகுது, நம்ம இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு அந்த ஓனர்ஷிப்பை வந்து கொடுக்கல. ஆனால் அந்த ஓனர்ஷிப்பை கொடுக்கறதுக்கு ஐடியாலஜி ரொம்ப முக்கியம். அந்த ஐடியாலஜி இவங்க எதிர்காலத்தை காட்டாதனால அந்த இடத்துலையும் பாதிப்பு உண்டு பண்ணுது. இது ஒன்று ஒன்று தொடர்ச்சியாக தொடர்புடையது. ஐடியாலஜி, அதுக்கப்புறம் ஹைப்பர் நேஷனலிசம், ஆர்கனைசேஷன், வெல்ஃபரிசம் எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. இப்போ தேர்தலில் காங்கிரஸ் வந்து சில வெல்ஃபரிசம் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் அறிவிக்கிறாங்க. வேலை இல்லாத பட்டதாரிகளுக்கு நாங்கள் வந்து சில சலுகைகள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. இந்த இது வந்து ஒட்டு மொத்தமாக மக்களை என்றைக்குமே கவர்ந்ததில்லை. அது எதோட கவரணும் அப்படின்னா நீங்கள் ஐடியாலஜிலேருந்து தொடங்கணும், அதை வந்து ஹைப்பர் நேஷனலிசத்துக்குள்ளே பொருத்தணும், அதை வந்து ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சருக்குள்ளே காட்டணும். இது எல்லாத்தையும் காட்டினா தான், இது ஒட்டுமொத்தமாக இணைஞ்சாதான் அது வந்து தேர்தல் வெற்றியாக வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு சைடு அவங்க வந்து கிளியராக வந்து இன்ன வரைக்கும் நீங்கள் வந்து பாஜக தொண்டர்களை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஓனர்ஷிப் இருக்குது இல்லை அவங்ககிட்ட. இந்த idea of Hinduism, idea of Hindutva, Hindu Rashtra, ஏதோ ஒரு ஓனர்ஷிப் இருக்குது. இங்கே ஓனர்ஷிப் என்ன இருக்குது? அப்போ இதுக்கு வந்து என்னென்னா ஓனர்ஷிப்பை நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக எதிர்காலத்தை பற்றி பண்ணணும். பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் எதாவது சார்ந்ததாக இருக்கணும்னா எதிர்காலத்தை சார்ந்ததாக இருக்கணும். ஜெய் ஸ்ரீராம் போடுற கோஷத்துக்கு எதிராக அல்லாஹ் அக்பர் வைக்கிறதுங்கிறது வந்து நரேட்டிவ் கிடையாது. ஜெய் ஸ்ரீராம் நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதுக்கு எதிர் நரேட்டிவ் என்னவா இருக்கணும்னா அனைவரும் இந்தியர். நீங்கள் மறுபடியும் அந்த இடத்துல ஒற்றுமையை தான் எடுத்து காட்டணும். ஒற்றுமை ஒற்றுமை திருப்பி திருப்பி நம்ம சொல்கிறது வந்து அது ஒரு ரொமான்டிசைசம் கிடையாது, அது வந்து ஒரு ப்ராக்ரஸிவ் ஃபோர்ஸ். ஒற்றுமை தான் என்ன செய்யும்னா வளர்ச்சியை உறுதி செய்ய முடியும்.
இப்போ இந்த இடத்துல பல விஷயங்கள் நம்ம அஃப்கோர்ஸ் நம்ம மேலை நாடுகளில் அங்கே அவங்க ஒருங்கிணைந்தது அல்லது ப்ராக்ரஸ் நோக்கி போனது அப்படின்லாம் பார்க்கும்போது கேஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த ஹைராக்கியல் செட்டப் அப்படிங்கிறது இங்கே இந்தியாவில் மட்டும்தான் அது பெக்யூலராக இருக்குது. அஃப்கோர்ஸ் இந்தியன்ஸ் எங்கெங்கெல்லாம் போனாங்களோ போன இடத்துக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அப்படி வரும் பொழுது சில விஷயங்கள் அப்படியே பொருந்துமா? ஏன்னா இந்த கேஸ்ட் ஈக்குவேஷன் அப்படியே மெயின்டைன் பண்ணுறது, இன்றைக்கி சோஷியல் இன்ஜினியரிங்கிற பேரில் வேறு வேறு விஷயங்கள் சொன்னாலும் ஹைராக்கியை மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து பேசிட்டு வராங்க. அதை சோஷியல் இன்ஜினியரிங் அப்படின்னு கிளைமும் பண்ணுறாங்க இல்லையா? அப்போ அதுக்கு கவுண்டர் நரேட்டிவாக இந்த சென்ஸ் இவங்க பேசக்கூடியது சொசைட்டல் நேஷனலிசம் அப்படிங்கிற இடத்துல இருந்தால், அல்லது எல்லாரையும் உள்ளே கொண்டு வர வேண்டியது, எல்லாரையும் உள்ளடக்கியது அப்படின்னா ஆப்வியஸாக எல்லாருக்குமான பிரதிநிதித்துவம் இங்கே இருந்திருக்கும். அப்போ சோஷியல் இன்ஜினியரிங்கிற ஒரு கான்செப்டை இவங்களுக்கு எதிராக அவங்க எடுக்க மாட்டாங்க. அப்போ காங்கிரஸ் கடந்த காலத்தில் செய்யும் பொழுது அந்த இன்க்ளூசிவ்னஸ் ப்ராப்பராக இல்லை, யார் யாரெல்லாம் அண்டர் ரெப்ரசன்டடோ அதை வச்சு தான் அவங்க சோஷியல் இன்ஜினியரிங்கிற வெப்பனை எடுக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல எப்படி செட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது நரேட்டிவ்?
இப்போ நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சோசியல் இன்ஜினியரிங்கிற ஒரு புது ஒரு செயலாக்கத்தை வந்து நம்ம பாரதிய ஜனதாவோ அதை சார்ந்த அவங்களுடைய ஆர்கனைசேஷன் அதை வந்து ஸ்ட்ராங்காக பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ரொம்ப உண்மை. அது அந்த மெக்கானிசம் எப்படி செயல்படுது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஜாதியில் ஒரு குறிப்பிட்ட 2-3 பேருக்கு அரசியல் பதவிகள் கொடுப்பதின் மூலமாக, இந்த இடத்துல அரசியல் பதவிகள் அந்த ரெண்டு இடத்த மட்டும் கொஞ்சம் தெளிவுபடுத்திடுவோம். இந்த நாட்டில் வாய்ப்புகளை கொடுப்பதற்கு ரெண்டு முக்கிய இடத்த இருக்கதா நம்ம கருதிக்கிறோம். முதல்ல வந்து பஞ்சாயத்து தலைவர், அரசியல் பதவிகள், அந்த பொறுப்பு, பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலரு, எம்எல்ஏ, இது போன்ற பதவிகள் இருக்குது. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் எப்படின்னா, அரசாங்க வேலைகள், இல்லை தனியார் துறையில் உள்ள வேலைகள், கல்வி, இந்த மாதிரி ரெண்டு இது இருக்குது.
கல்வி,
பாஜக இந்த இடத்துல அவங்க பண்ணுற மெக்கானிசம் என்னன்னா, அரசியல் பதவிகளில் ஆட்களை வந்து ஃபிக்ஸ் பண்ணி காட்டுறாங்க. அப்படி ஃபிக்ஸ் பண்ணி காட்டிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு இன்க்ளூசிவ்னு சொல்கிறாங்க. அதன் காரணமாகத்தான் அந்த இன்க்ளூசிவ் ரிசல்ட் என்ன அப்படின்னா, அந்த கம்யூனிட்டி ஒட்டுமொத்தமாக வளர்ந்துருக்காது. அதில் 2-3 பேர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு வெளிச்சத்தில் இருக்கிற மாதிரி வந்து வடிவமைப்பாங்க. இதுக்கு அல்டர்னேட்டிவ் பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் என்ன பண்ணணும் அப்படின்னா, வேலை வாய்ப்புகளுக்குள்ள நிறைய மக்களை உள்ளே கொண்டு வர்றதுக்கு இவங்க திட்டமிடலை காட்டணும். அதுக்கு ஒன்று, இப்போ வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்ன சொல்லும், ஒரு ஜாதியில் வந்து 2-3 பேரை நாங்கள் முன்னிலைப்படுத்திட்டு லைம் லைட்டுக்குள்ளே வச்சுட்டு அந்த கம்யூனிட்டியே வளர்ந்ததுன்னு சொல்லி உங்களால் சொல்ல முடியாது. அப்போ இதுக்கு வந்து அல்டர்னேட்டிவாக அவங்க எடுக்க வேண்டிய நரேட்டிவ் என்னவா இருக்குதுன்னா, இந்த வேலை வாய்ப்புகளை வந்து யோசிக்க வேண்டியது இருக்குது, தனியார் வேலை வாய்ப்புகளை யோசிக்க வேண்டியது இருக்குது, கல்வியை எதிர்பார்க்க வேண்டியது இருக்குது,
கல்வியிலிருந்து அதனிலும் விகிதாச்சார பிரதிநிதித்துவம் என்பதை நோக்கி போக வேண்டியதோ.
பிரதிநிதித்துவம். ஆமாம், இந்த விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தையும் இந்த வேலை வாய்ப்புகளையும் ஒற்றுமைங்கிற வட்டத்துக்குள்ளே வச்சு அந்த தளத்தில் வச்சு இவங்க வந்து அதை அல்டர்னேட்டிவாக எடுத்துட்டு வந்தால் தான் இதை வந்து நீங்கள் வந்து கவுண்டர் பண்ண முடியும். ஒரு விஷயத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிறணும். ஒரு ஜாதியில் 2-3 பேருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கே சமூக பொருளாதார முன்னேற்றத்தை தருகிறது என்று கூறுவது வந்து தவறானது. இப்போ நம்ம எடுத்துக்கிறோம், நிறைய சிந்தனையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், தேர்தலை பற்றி விமர்சனம் பண்ணுறவங்க, இவங்ககிட்டலாம் நம்ம பேசும்போது தொலைக்காட்சிகளில் பார்க்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட ஜாதி இவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, இந்த ஜாதியில் இந்த இடத்துல சீட்டு கொடுத்தோம்னா இப்படி வருது, இது போன்ற நரேட்டிவ்ஸே திருப்பி திருப்பி பில்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா நினச்சி பாருங்க, இந்த நாட்டில் ஒட்டுமொத்த மக்களினுடைய வேலைவாய்ப்பு, விலைவாசி உயர்வு, அறிவியல் முன்னேற்றம், இதை பற்றிலாம் என்னைக்கு வந்து நம்ம பேச போகிறோம்? அதை நோக்கி திருப்புறதுக்கு ஒரு மிகப்பெரிய தேவை வந்து இங்கே இருக்குது. அது வந்து அந்த தேவையை நோக்கி உருவாக்க வேண்டிய கட்டாயமும் வந்து இப்போ எதிர்கட்சிகள்கிட்ட தான் இருக்குது. காங்கிரஸ் வந்து ஒரு காலகட்டத்தில் பல அவங்க பின்பற்றி வந்த காங்கிரஸ் சிஸ்டம்ங்கிறது மறைஞ்சிருச்சு. சொசைட்டியல் நேஷனலிசம் தான் முன்னாடி இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த இயங்கு தளமாக இருந்துக்கிட்டு இருந்தது. அது இப்போ மறைஞ்சிருச்சு. அது இப்போ இந்து நேஷனலிசமாக வந்துருச்சு. இதுக்கு நீங்கள் மறுபடியும் வந்து அந்த ரொமான்டிசைசம் பண்ணி idea of India, idea of ஒற்றுமை இந்த மாதிரி இல்லாமல் அதை வந்து சமூக பொருளாதாரத்தோட கனெக்ட் பண்ணால் மட்டும்தான் இப்போ வந்து ஒரு மாற்று வடிவத்தை கொடுக்க முடியும். ஒரு சைடு வந்து என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஜாதியோ குறிப்பிட்ட மதத்தையோ அதில் 2-3 பேருக்கு வாய்ப்பு கொடுப்பதின் மூலமாக எல்லா அரசியலையும் தீர்மானிக்க முடியும்னு ஒரு இது போய்கிட்டு இருக்குது. அடுத்த பக்கம் இந்த பாஜக வந்து இவ்வாறு அதிகாரம் மீறலில் ஈடுபடுறாங்க, ஜுடிஷியரியில் இந்த பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு, அவங்க வன்முறை இது பண்ணுறாங்கன்னு ஒரு சைடு அதை பற்றி விமர்சனம் பண்ணுறது போய்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த இடத்துல இந்த தருணத்தில் எது முக்கியமான இடைவெளியாக இருக்குது அப்படின்னா, சமூக பொருளாதார முன்னேற்றத்தை உருவாக்குவதற்கு என்னென்ன திட்டமிடல்கள் இருக்குது, அதை எப்படி மக்களுக்கு புரியும்படியாக ஒவ்வொருத்தரும் விளக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறாங்க. இப்போ நடந்துகிட்டு இருக்க இந்த நிகழ்வுகளை முற்றிலுமாக புறக்கணிச்சுட்டு புதிய இடத்துக்கு வர வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான தருணம் வந்து இப்போ வந்து இருந்துகிட்டு இருக்குது. நீங்கள் இப்போ உள்ள இளைஞர்கள்ட்ட அவங்ககிட்ட வந்து எடுத்த உடனே அவங்க கேட்குறது என்னென்னா, ஐடியா ஆஃப் இந்தியானா என்னது, ஒற்றுமைனா இது என்னது, அவங்க கேட்குறது என்ன அப்படின்னா, இது எனக்கு எப்படி நேரடியாக பயன் கொடுக்கும், அப்போ அதை பண்ண வேண்டிய நிர்பந்தம் வந்து இப்போ இருந்துகிட்டு இருக்குது. அதனால இந்த சோசியல் இன்ஜினியரிங்கோ இந்த சோசியல் இன்ஜினியரிங்கை அதை பண்ணுற மாதிரியே இவங்களும் எதிர்கட்சிகளும் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா இது வந்து ஒரு முழுமை அடையாது. இது அடுத்த கட்டத்துக்கு இந்த இடத்த வந்து கூட்டு போகாது.
ஹார்ட் இந்துத்துவாக்கான கவுண்டர் நரேட்டிவ் சாஃப்ட் இந்துத்துவா கிடையாது.
கிடையாது. காந்தி அப்படி பண்ணலை. வரலாற்றை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க நேரடியாகவே இது பண்ணிடுவாங்க. நீங்கள் போலரைசேஷன் பண்ணுனீங்கன்னா இந்த நாட்டுக்கு அழிவு. ஏன்னா போலரைசேஷன் மக்களை நீண்ட கால திட்டமிடலுக்கு தயார்படுத்தாது. நீண்ட கால திட்டமிடலுக்கு தயார்படுத்தலைன்னா நீங்கள் வந்து எந்தவித சாதனைகளையும் இந்தியாவில் புரிய முடியாது. அப்போ ஒற்றுமை தான். அந்த ஒற்றுமையை ப்ரொடக்டிவாக சமூக பொருளாதார மாற்றத்தோட கனெக்ட் பண்ணி காட்ட அந்த இடத்துக்கு வந்த பிறகுதான் நீங்கள் அல்டர்னேட்டிவ் நரேட்டிவை உருவாக்க முடியும் இந்த இடத்துல.
கண்டிப்பாக ஒரு நீண்ட உரையாடல். அடுத்தடுத்து நம்ம பல செட்டிங்ஸ் உட்கார வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றைக்கு களம் எப்படி இருக்கிறது, அது எந்த அளவுக்கு நம்ம அணுக வேண்டிய தேவை இருக்கிறது, குறிப்பாக எதிர்கட்சிகள் எந்த இடங்களிலெல்லாம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும் அப்படின்னுட்டு அது சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.